உலகத்தின் முதல் மூத்த மொழி தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரையும் நம்முடைய Best of Tamilnadu YouTube சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் தாங்க இருக்கோம். இந்த திருவண்ணாமலையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்திருக்கோங்க. இப்போ நம்ம இந்த மலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் வர போகிறாங்க. ஆமாங்க, இந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய மலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பதினான்கு கிலோமீட்டர் நீளம் கொண்ட கிரிவல பாதை இருக்குது. இந்த கிரிவல பாதையில் இருக்கிற அஷ்டலிங்கங்கள்லாம் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான கோவில்கள், ஆசிரமம் இதெல்லாம் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோக்குள்ள பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்மளோட Best of Tamil video channel first time இருக்கீங்கன்னா மறக்காம நம்மளோட Best of Tamil video channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இது போல் அடுத்தடுத்து போகிற வீடியோக்கள் உங்களுக்கு ரீச் ஆகுனா பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிரிவலம் துவங்குறதுக்கு முன்னாடி வலது புறத்தில் இருக்கிற இந்த பூதநாராயண பெருமாள் கோவிலை நம்ம வணங்குறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அருணாச்சலேஸ்வரர் கோவிலுடைய வலதுபுறத்தில் இருக்கிற பூதநாராயணர் கோவில் அண்ணாமலையாருடைய ராஜகோபுரத்துக்கு வலதுபுறத்தில் இருக்குங்க. இவர் பின்னாடி இருக்கிற இரட்டை பிள்ளையாரை நீங்கள் வணங்கிட்டு கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம வந்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா கோவில் நிர்வாகம் நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பந்தல்லாம் போட்டு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப வெயில் சுத்தரிக்குது அப்படின்றதுனால மக்கள் நிழலாக போகணும் அப்படின்றதுக்காக இது இந்த லைன் வழியாக அப்படியே போனீங்கன்னா சாமி தரிசனம் பார்க்கலாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பந்தல்லாம் போட்டிருக்காங்க.
கூட்ட நெரிசலை பயன்படுத்தி திருடர்கள் திருடுவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, காவல்துறை கனிவான எச்சரிக்கை.
இப்போ நம்ம கிரிவலம் துவங்குறதுக்கு முன்னாடி ராஜகோபுரத்துக்கிட்ட போய்கிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது வலதுபுறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பந்தல் போட்டு காவல்துறைகள் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி பகுதியாக மக்கள்களை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து அனுப்புகிறாங்க அங்கே. ஏன்னா கூட்ட நெரிசல் அதிகமாக இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பாட் பாட்டாக அனுப்புகிறாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துக்கிட்ட வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம கிரிவலம் துவங்க போகிறோங்க. நம்ம இந்த பூதநாராயண இரட்டை பிள்ளையார் இவங்களாம் வணங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜகோபுரத்துக்கிட்ட இருந்து கையெடுத்து கும்பிட்டு நான் கிரிவலம் வர போகிறேன், ஈசனே நீ தான் துணை இருக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு இப்போ கிரிவலம் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இப்போ நம்ம கிரிவலம் இங்கேருந்து துவங்க போகிறோம். எவ்வளோ நேரம் ஆக போகுது, வழியில் இருக்கிற அஷ்டலிங்கங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா துணை சன்னதிகள், அப்புறம் மற்ற என்ன கோவிலாக இருக்குது, ஆசிரமம், இதெல்லாத்தையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்மளோட கிரிவல பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் லிங்கமான இந்திரலிங்கம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துக்கு எதிர்க்க போய் இடதுபுறத்தில் கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போது இருக்குங்க. இதெல்லாம் பார்த்துட்டு முன்ன வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம சித்ரா பௌர்ணமி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வையங்க அன்னதானம்லாம் போட்டுருக்காங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு சில இடத்தெல்லாம் வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம், இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுவாங்க. இப்போ நம்ம கிரிவலம் போகும்போது இதை போல் வழியில் அங்கங்கே பேனர் பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஒரு லிங்கத்துலேருந்து அடுத்த லிங்கத்துக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, எவ்வளோ தூரம் நம்ம வந்திருக்கோம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் போட்டு இருக்குங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது லிங்கமான அக்னி லிங்கத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அக்னி தீர்த்த குளம் இருக்குது. அதுக்கு எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்னி விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த அக்னி விநாயகர் இந்த ஒரு பெரிய மண்டபம், இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. இப்போ நம்ம ரெண்டாவது அக்னி லிங்கத்தை நோக்கி பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த கிரிவலப்பாதையில் இருக்கிற இரண்டாவது லிங்கமான அக்னி லிங்கமும் வந்தாச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது லிங்கமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அக்னிலிங்கம். இது நம்மளுடைய கிரிவலப்பாதையில் இருக்கிற இரண்டாவது அஷ்டலிங்கங்களில் இரண்டாவது லிங்கம் அக்னி. இப்போ நம்ம கிரிவல பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிலிங்கங்களை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சேஷாத்திரி சாமிகளுடைய ஆசிரமம் இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சேஷாத்திரி சாமிகளுடைய ஆசிரமம்.
இது அக்னிலிங்கம் கடந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வலதுபுறத்தில் இருக்குது. இப்போ நம்ம சேஷாஸ்திரி சுவாமிகளோட ஆசிரமம் தாண்டி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் ஒரு எல்லை காளியம்மன் கோவில் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் வாங்கி தன்னைத்தானே சுற்றி ஒன்று சுற்றி உடச்சிப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கையில் வச்சுக்கிட்டு கிரிவலம் மேற்கொள்வாங்க. அப்படி வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல பில்லி சுனி ஏவல் இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா அதெல்லாம் இங்கே இருந்து நீங்கிடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லை காமி காளியம்மன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் வாங்கி சுற்றி போட்டுக்குவாங்க. இதெல்லாம் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சாமி கோவில் இருக்குது வலதுபுறத்தில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா தட்சிணாமூர்த்திக்கு தனி சிறப்பான கோவில்கள் அதிகமாக எங்கேயுமே கிடையாதுங்க. இங்கே இருக்குது, அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆசிரமம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரமணாசிரமம் இதுதாங்க. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷி சாமிகளுடைய ஆசிரமம் இங்கே இருக்குது. இது கிரிவல பாதையில் வ வலதுபுறத்தில் இருக்குது. நம்ம மூன்றாவது லிங்கமான தேடி போய்கிட்டு இருக்கும்போது வலதுபுறத்தில் இருக்குங்க. அடுத்ததாக இப்போ நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரிக்கு எதிர்க்க இது வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கல்லூரி இங்கே ஒன்று இருக்கும் இடதுபுறத்தில். அதுக்கு எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு இப்போ காமிச்சிட்டு இருக்கேன். இங்கே இடதுபுறத்தில் இருக்குது தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி, கலைஞர் கல்லூரின்னு இதை, கருணாநிதி காலேஜ். அதுக்கு வலதுபுறத்தில் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நம்ம போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மண்டபத்துக்குள்ளே முருகர் கோவில் இருக்குது. போய் ஒரு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மூன்றாவது லிங்கமான இப்போ தேடி பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் ஒரு மிகப்பெரிய மண்டபத்துக்குள்ளே முருகர் கோவில் ஒன்று இருக்குது. இந்த முருகரை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த முருகர் கோவிலுக்கு வலதுபுறத்துலேயும் ஒரு குளம் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம தீர்த்த குளம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதுக்கு எதிர்க்க ஒரு முருகர் கோவில். அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பராசக்தி மா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம்மன் ரெண்டு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி சன்னதிகள் இருக்குது. இடதுபுறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தி, உள்ளே போகும்போது அந்த மலையை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா வாராகியம்மனுக்கு தனி சன்னதி இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்மளுடைய அஷ்டலிங்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது லிங்கமான யமலிங்கம் நெருங்கிட்டாங்க. இது தூரத்தில் தெரியுது பாருங்கள், இதுதான் யமலிங்கம். இப்போ நம்ம யமலிங்கம் கோவில் வந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில் இருக்கிற அஷ்டலிங்கங்களில் மூன்றாவது லிங்கம் யமலிங்கம். யம தர்மம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிவபெருமான் வழிபட்டதாக சொல்கிறாங்க. அதனால் இது யமலிங்கம். அடுத்ததாக இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்படி போகும்போது இங்கே நான் சொல்லியிருந்தாலும் அங்கே வெயில் அங்கங்கே இது போல் பேனர் இருக்கும். இப்போ நம்ம யமலிங்கத்தை நோக்கி யமலிங்கத்தை தாண்டி போயிட்டு இருக்கோம். நிருதிலிங்கத்தை நோக்கி அந்த டிஸ்டன்ஸ்லாம் காட்டுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கோவில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வரேஸ்வரருங்க, ஸ்ரீ ஐஸ்வரேஸ்வரர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சில லிங்கங்களில் கிடையாது. ஆனால் இருந்தாலும் சில முக்கியமான கோவில்கள் காட்டுறேன்னு சொல்லி காட்டுற அப்படியே இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா துர்வாச முனிவர் கோவில். இந்த துர்வாச முனிவர் கோவில் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடைமேடையில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லோ கலரில் ஒரு அம்புக்குறி போட்டிருப்பாங்க. அது எதுக்கு போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம மலையை பார்க்கணும் அப்படின்னு. இந்த மலையை பார்க்கும்போது என்ன பா ஏன் பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலதுபுறத்தில் நந்தி பகவானுடைய உருவம் தெரியுது பாருங்கள். அதை ஜூம் பண்ணி காட்டணும் உங்களுக்கு பாருங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையே வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையாராக தான் கருதுவாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையோட வலதுபுறத்தில் நந்தி பகவானுடைய முகம் தெரியும். இயற்கையாக அமைந்த ஒரு பாறை வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவானுடைய முகம் தெரியுது. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். அப்படி பார்த்துக்கிட்டே வரும்போது வலதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையோரத்தில் இருக்கிற இந்த காட்டை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா சில அனிமல்லாம் இருக்குது. விலங்குகள் என்ன விலங்கு இப்போ நம்ம கண் முன்னாடி இருக்கும் பார்த்தீங்கன்னா குரங்கு இருக்குது பாருங்கள். குரங்கு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மான் கூட்டம் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் வந்து இந்த கிரிவலப்பாதை வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த விலங்குகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உணவெல்லாம் கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்குறீங்கன்னா நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற பாலித்தீன் பை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில் இதெல்லாம் உள்ளே போடாதீங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்றுச்சூழலுக்கும் வன விலங்குகளுக்கும் ஆபத்துங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து வெறும் உணவு மட்டும் எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் போடுங்க. அதுவே போட வேணாம்னு தான் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் தப்பி தவறி பாலித்தீன் பை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில் இதெல்லாம் போடாதீங்க. நீங்கள் கிரிவலம் போகிறீங்கன்னா அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வாங்க. இது வலதுபுறத்தில் இந்த வேலிக்கல் சைடில் இருக்குங்க. பாருங்கள், கிரிவலம் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சில பேர் வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க வனவிலங்குகளை. இப்போ நம்ம பார்த்துட்டு அடுத்ததாக போய்கிட்டு இருக்கோம். இங்கே இப்போ நம்ம இந்த போர்டை பார்க்குறோம். நம்ம அடுத்ததாக என்ன லிங்கம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிருதிலிங்கத்துக்கிட்ட போய்கிட்டு இருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் காட்டுது பாருங்கள். நம்ம யமலிங்கத்தை தாண்டி நிருதிலிங்கம் போய்கிட்டு இருக்கோம். எல்லோ ரெட் கலரில் இருக்குது பாருங்கள் நம்மளுடைய லொக்கேஷன் அது. இப்போ நம்ம நிருதிலிங்கமும் வந்தாச்சு. நம்மளுடைய கிரிவல பாதையில் இருக்கிற அஷ்டலிங்கங்களை வந்து பார்த்திங்கன்னா நான்காவது லிங்கமான நிருதிலிங்கம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிருதி நிருதிலிங்கம் சிவபெருமான் கோவில். அஷ்டலிங்கங்களில் இருக்கிற நான்காவது சிவபெருமான் கோவில் நிருதிலிங்கம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்துக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா திருநேர் அண்ணாமலையார் கோவில். இது வந்து பார்த்திங்கன்னா மலையோட சரிபாதிங்க. இங்கிருந்து நேர் எதிர் மலைக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் கோவில் இருக்குங்க. கிரிவல பாதையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சரிபாதி வந்திருக்கோங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கோவில் தி என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா திருநேர் அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிபாதி, அதாவது இந்த மலையோடைய கிரிவல பாதையில் சரிபாதியில் அமைஞ்சிருக்குங்க. நான்கு அஷ்டலிங்கங்களை நான்கு லிங்கம் லிங்கம் தாண்டிட்டு வந்தபோது வந்து பார்த்திங்கன்னா இந்த திருநேர் அண்ணாமலையார் இருப்பார். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தரிசனம் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே போய்கிட்டே இருக்கும்போது இங்கே ஒரு முருகர் கோவில் இருக்குங்க. வடபழனி முருகர் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த முருகர் கோவிலை பார்த்துட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா கிரிவல பாதையில் இருக்கிற சூரியலிங்கம்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அஷ்டலிங்கங்களை கணக்கில் இல்லைங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கோவில் தான் சூரியலிங்கம். நம்மளுடைய கிரிவல பாதையில் வருணலிங்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இருக்குங்க. நம்மளுடைய இந்த கிரிவல பாதையில் இருக்கிற அஷ்டலிங்கங்களில் ஐந்தாவது லிங்கமான வருணலிங்கம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வருணலிங்கம். நம்மளுடைய இந்த பதினான்கு கிலோமீட்டர் நீளம் கொண்ட கிரிவல பாதையில் அஷ்டலிங்கங்களை இப்போ நம்ம பார்க்குற லிங்கம் ஐந்தாவது லிங்கம் வருணலிங்கம்.
நம்ம வர்ணலிங்கம் பார்த்துட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வலதுபுறத்தில் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அர்த்தநாரீஸ்வரரும் அப்புறம் லட்சுமி குபேரசாமி கோவிலும் இருக்குங்க. இதை நீங்கள் பார்த்து வழிபடுங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். இப்போ வர்ணலிங்கத்தை பார்த்துட்டு அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயுலிங்கங்க. அதுக்கான டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த போர்டெலாம் பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வாயுலிங்கமும் வந்தாச்சுங்க. நம்மளுடைய கிரிவல பாதையில் இருக்கிற அஷ்டலிங்கங்களில் ஆறாவது லிங்கம் வாயுலிங்கம். இந்த வாயுலிங்கம் தாங்க நம்மளுடைய கிரிவல பாதையில் ஆறாவது லிங்கமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அஷ்டலிங்கங்கள் ஆறாவது லிங்கம். அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் போயிட்டே இருக்கோம். அடுத்ததாக குபேர லிங்கத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். அப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வலது புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மலைக்கு முன்னாடி ரொம்ப சூப்பராக செட்டப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்ம I love Tiruvannamalai அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபிலாம் எடுத்துக்கிறாங்க, ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்கங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குற வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சந்திரலிங்கம் இருக்குங்க. இங்கே சந்திர பகவானுடைய கோவில் சிவலிங்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கங்களில் கணக்கில் இல்லைங்க. இந்த இடையில இருக்கிற சூரியலிங்கம், சந்திரலிங்கம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கணக்கில் இல்லை அஷ்டலிங்கங்களில். இது நம்ம இந்த குபேரலிங்கம் பார்க்குறதுக்கு முன்னாடி இருக்குங்க. அடுத்ததாக வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா வைய நெடுங்கிலும் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் போட்டுக்கிட்டே தாங்க இருக்காங்க. அடுத்ததாக இங்கே ஒரு மடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பௌர்ணமி எங் எப்போ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டேட் போட்டிருப்பாங்க பாருங்கள். அடுத்த பௌர்ணமி போட்டு டேட்டு கே டைம் போட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குபேரலிங்கம் போகிறதுக்கு முன்னாடி இடது புறத்தில் இருக்குங்க. நீங்கள் போகும்போது பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம குபேரலிங்கத்துக்கிட்ட போய்கிட்டு இருக்கோம். அது லொக்கேஷன் காட்டுது பாருங்கள். இந்த மேப்பெல்லாம் நம்ம அப்பப்போ பார்த்துட்டே தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ குபேரலிங்கத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுடைய திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் வந்து பார்த்திங்கன்னா பதினான்கு கிலோமீட்டருக்கு நீளம் கொண்ட கிரிவலப்பாதையில் ஏழாவது லிங்கமான குபேரலிங்கம் வந்தாச்சுங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த குபேரலிங்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டலிங்கங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது லிங்கமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், குபேரலிங்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இருட்டிடுச்சுங்க. ஆமாங்க, நம்ம மதிய டைமில் ஆரம்பித்தோம் கிரிவலம். ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி ஆயிடுச்சுங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயிலாக இருக்கவே பொறுமையாக தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்கறது குபேரலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா இருட்டிடுச்சு, மேலே சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிரிவல பாதையில் பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா இடுக்கு பிள்ளையார் கோவிலுங்க. இங்கே பாருங்கள் வரிசையாக நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டபம் இருக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா புகுந்து வெளியே வரா போல் ஒரு சிறிய துளை போல் தாங்க இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா படுத்து தான் தவந்து வெளியே வரா போல் இருக்குங்க. அப்படி வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற வலிகள் இதெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் இருக்கிற கட்டி நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இடுக்கு பிள்ளையார் கோவில். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் இருக்க மாட்டாங்க. பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இடுக்கு பிள்ளையார் இருப்பாருங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இப்போ வந்துக்கிட்டு இருக்கோம்.
அடுத்ததாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈசானிய லிங்கம் பா நோக்கி போயிட்டுருக்கோம். அதுக்கான மேப்பை பார்க்குறீங்க பாருங்கள். நம்மளுடைய கிரிவல பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்கங்களை ஏழு லிங்கங்களை த கடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிரிவலம் சில பேர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலூர் காஞ்சிபுரம் பஸ்ஸெல்லாம் இங்கே வந்து நிற்குங்க. இங்கே பேருந்து நிலையம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆர்ச் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி பகவான் சிலை செதுக்கியிருக்காங்க. இந்த நந்தி பகவானோட சிலை வச்சுருக்காங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இங்கேருந்து மலையை பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நைட் டைம் அப்படின்றதுனால சரியாக தெரியல, அதெல்லாம் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குற திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கிற அஸ்தலிங்கங்களில் கடைசி லிங்கமான ஈசானிய லிங்கம் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈசானிய லிங்கம். நம்மளுடைய பதினான்கு கிலோமீட்டர் நீளம் கொண்ட கிரிவல பாதையில் இருக்கிற கடைசி லிங்கமான ஈசானிய லிங்கம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஈசானிய லிங்கம் ஈசானிய லிங்கம்லாம் பார்த்துட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூதநாராயண கோவிலுக்கு கிட்ட வந்தாச்சுங்க. நம்ம எங்கே துவங்கணுமோ அங்கேயே வந்தாச்சுங்க. மதியம் துவங்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் கிட்டத்தட்ட ஏழரை ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, சித்ரா பௌர்ணமி அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா கிரிவல பாதையிலும் மக்கள் தூ கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனாலேயும் கொஞ்சம் லேட்டாக ஆகிடுச்சுங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் சு வெயிலும் ஒரு காரணம். அதனால நம்ம இந்த வாட்டி ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. இந்த கிரிவல பாதையில் வந்து பார்த்திங்கன்னா நான் அஷ்டலிங்கங்களை உங்களுக்கு காமிச்சேன். அது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான கோவில்கள், சில ஆசிரமம் இதெல்லாம் காமிச்சாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளோட Best of Tamilnadu YouTube channel subscribe பண்ணலன்னா மறக்காமல் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் பல்வேறு இடங்கள் போய் விளாக் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா கண்டிப்பாக நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு முக்கியமான சிறப்புமிக்க இடம் இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக அங்கே வந்து நான் விளாக் பண்ணுறேங்க. இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.